மக்களவையில் வகுப்பு திருத்த மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது மாநிலங்களவையில் வகுப்பு மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, மக்களவையில் நேற்று வகுப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது மாநிலங்களவையும் வகுப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை குறிப்பிட்டு மக்களவையில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இரண்டு அவையிலும் கொண்டு வந்த நிலையில இது தொடர்பான மிக முக்கியமான திருத்தங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த மசோதானோட ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பா இருந்துச்சு. அதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த நிலையில அதற்கு JPC வந்து உருவாக்கப்பட்டு 31 உறுப்பினர்கள் அதில் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. தொடர்ச்சியான விவாதத்துக்கு பிறகாக கடந்த ஜனவரியில் அந்த ஜேபிசியினுடைய கூட்டம் முடிந்ததுக்கு பிறகாக பிப்ரவரி மாத காலகட்டங்கள் தொடர்பான அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில நேற்றைய தினம் மக்களவையில கிட்டத்தட்ட 12 மணி நேர விவாதத்துக்கு பிறகாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட 288 உறுப்பினர்கள் ஆதரவோடு இந்த மசோதா நிறைவேறுகிறது. எதிர்ப்புக்கு கிட்டத்தட்ட 232 எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் அடுத்த கட்டமாக இன்றைய தினம் மாநிலங்களவை இந்த மசோதாவானது தற்போது மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு அறிமுக உரையை வந்து வழங்கி வரக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதன் பிறகாக உறுப்பினர்கள் தங்களுடைய விவாதத்தில் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்வாங்க. அதன் பிறகு இது தொடர்பான விஷயத்தை இறுதியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டு பேசுவார். அதன் பிறகு இன்றைய தினமே வந்து இந்த மசோதா வந்து வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அதன் பிறகு அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் அந்த மசோதாவானது வந்து நிறைவேற்றப்படும். ராஜி.
மாநிலங்களவையில் வகுப்பு மசோதாவானது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.